கரண்டியால் சாப்பிடாமல் கைகளால் சாப்பிட்டால் இவ்வளவு நன்மைகளா? பொதுவாகவே சாப்பிடக்கூடிய சில பேர் ஸ்பூன் யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் இப்படி சாப்பிட்றத விட கையால் சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியம்தான். சில பேர் நம்ம வெளியில் போனோம் அப்படின்னா பிடிக்குதோ இல்லையோ கரண்டியில் சாப்பிட்றது நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பதிலாக கையில் சாப்பிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய பல செயற்பாடுகளை மாற்றம் ஏற்படுறதா சொல்லப்படுது. அந்த வகைகளை கைகளை யூஸ் பண்ணி சாப்பிட்டா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு உணவை தொட்ட உடனே அது என்ன நிலையில இருக்குது அப்படின்றத கைகளால் சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளால அதை ஃபீல் பண்ண முடியும். இது தகவலை மூளைக்கு வந்து அந்த இது கொடுக்க ஆரம்பிக்கும். கைகளால் சாப்பிடும்போது சாப்பிட போகிறோம் அப்படின்ற தகவலை மூளை வந்து வயிற்றுக்கு அனுப்பும். இதனால் வயிற்றுல இருக்கக்கூடிய செரிமான அமிலங்கள் சுரக்கும். இது வாயிலையும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்ம கையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வாய், தொண்டை, குடல் வரைக்கும் சென்று செரிமானத்தை ஈஸியாக்கும். கைகளை கழுவிட்டு சாப்பிடும்போது பாக்டீரியா வாய்க்குள்ளே போகிறது தடுக்கப்படுது. இதை தவிர்க்கிறதுக்காகவே சில பேர் கரண்டியால் சாப்பிடுவாங்க. ஆனால் அதில் பெரிய அளவு பயன்கள் கிடையாது. கரண்டியால் சாப்பிட்றப்போ உணவுடைய தன்மை வந்து புரியாமல் சாப்பிட ஆரம்பிப்போம். செரிமானத்துக்கு இது நீண்ட நேரம் எடுக்கும். சீரற்ற மனநிலை, மன அழுத்தம் இந்த மாதிரியான நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க உடம்புடைய தன்மை தெரியாமல் வேகமாக சாப்பிடுவாங்க. கரண்டியால் சாப்பிட்றப்போ அளவு தெரியாமல் அதிகமாக நம்ம சே சாப்பிட்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே சமயம் அதை சாப்பிட்றப்போ அவ்வளோ வேகமாகவும் சாப்பிட முடியாத பாதிப்பும் குறையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.